தரப்படுகிறது. திரைப்பட பாணியில் சுற்றுலா பயணியிடம் திருட்டு என்பதான செய்தி. அல்ஜீரியாவைச் சேர்ந்த 25 வயதுடைய சுற்றுலா பயணி ஒருவருக்கு போதை மருந்து கொடுத்து அவரிடமிருந்து 8 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடி குறித்த யுவதியை ராவண எல்ல அருகே ஒரு பள்ளத்தில் தள்ளிவிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் நுவரெலியாவில் சாரதியாக பணியாற்றிய ஓய்வு பெற்ற போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சாரா அர்ரார் என்று அழைக்கப்படும் சுற்றுலா பயணி மே 7ஆம் தேதி இலங்கைக்கு வந்து கண்டிக்கு சென்று பின்னர் நுவரெலியாவுக்கு சென்றிருக்கிறார். பின்னர் நுவரெலியாவிலிருந்து எல்லவுக்கு பயணிக்க ஒரு வேனை அவர் முன்பதிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது போலீசார் இது பற்றி விசாரித்திருக்கிறார்கள். போலீசாரின் கூற்றுப்படி பயணத்தின் போது சாரதி யுவதிக்கு குளிர்பானம் கொடுத்துள்ளதுடன் குளிர்பானத்தை அருந்தியதன் பின்னர் சுயநினைவை இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் சந்தேக நபர் ராவண இல்ல அருகே ஒரு ஒதுக்கப்புறமான பகுதிக்கு ஓட்டிச் சென்ற மயக்கமடைந்த பெண்ணை வாகனத்திலிருந்து வெளியே எடுத்து 30 அடி பள்ளத்தில் தள்ளி அவரது பணம் மற்றும் உடைமைகளுடன் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. காயங்கள் இருந்த போதிலும் சுற்றுலா பயணி சுயநினைவு அடைந்து பல கிலோமீட்டர் தூரம் எல்ல போலீஸ் நிலையத்துக்குள் நடந்து சென்று அங்கு புகார் செய்திருக்கிறார். பின்னர் அவர் சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முறைப்பாட்டை தொடர்ந்து எல்ல போலீசார் சந்தேக நபரை கைது செய்து அவர் பயன்படுத்திய வேனையும் பாதிக்கப்பட்டவரிடமிருந்து திருடப்பட்டதாக கூறப்படும் சுமார் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 கைபேசிகளையும் மீட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர் மகஸ்தோட்டியைச் சேர்ந்த 70 வயதான ஓய்வு பெற்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்பதோடு அவர் வாடகை வேன் சாரதி என்பதும் விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பதுளை மாவட்ட பிரதி போலீஸ் அதிபர் சஜித் வெதமுல்லவின் அறிவுறுத்தலுக்கு அமைய எல்லா போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே சுற்றுலா பயணிகள் அதிகமாக இலங்கைக்கு வர வேண்டும் என்ற வேண்டுகோள் இருக்கிறது. அதே நேரத்தில் வருவது மாத்திரமல்லாமல் அவர்களின் மூலமாகத்தான் கொஞ்சமேனும் டொலரை ஈட்டிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இப்படியான சம்பவங்கள் நடந்தால் சுற்றுலா பயணிகள் எப்படி இலங்கைக்கு வருவார்கள் என்கிற கேள்விகளும் எழுகின்றன. எனவே சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதிகரிப்பதற்கு இப்பொழுது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த வருடத்தில் இதுவரையில் மாத்திரம்.